வணக்கம், நான் உங்கள் கேப்டன் வினோ. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே பாடு வலையில் வந்து எங்களுக்கு ஒரு மூணு லட்சம் ரூபாய்க்கு பெரிய பெரிய, அதாவது பாறை பகுதியில் வாழக்கூடிய மீன்கள் வந்து எங்களுக்கு கிடைச்சது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். இப்போ நாங்கள் வந்து வலையை வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த இதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வீஞ்சி. இப்போ நாங்கள் வந்து இரவு நேரத்தில் வலை பிடிக்கிற மாதிரி தெரியும். அதாவது சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு வலை போட்டு நாங்கள் ஒரு ஏழு மணிக்கு வலையை பிடிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். அதாவது இந்த அஞ்சரை மணி டு ஏழு மணி வந்து நாங்கள் மீனவர்கள் சொல்லக்கூடியது வந்து கருக்கல் பாடு அப்படின்னு சொல்லுவோம். இந்த கருக்கல் பாடு வந்து எல்லா மீன்களுமே வந்து ஒரு விசேஷமாக படக்கூடிய ஒரு டைம். அதாவது மாலை நேரத்தில் வந்து இந்த கருக்கல் டைமில் படும். அதாவது காலை டைமில் வந்து விடிய காலம், அதாவது வெளுப்பு பாடுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி விடிய காலம் அஞ்சு மணிக்கு போட்டு காலையில் ஏழு மணிக்கு பிடிக்கிறத வந்து வெளுப்பு பாடு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நாங்கள் வந்து வலையை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடுத்து கிட்ட வந்து நெருக்கி வந்துட்டாங்க. இப்போ நீங்கள் பார்க்கும்போது தெரியும் இதில் எங்களுக்கு பரவாயில்லாமல் மீன் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கு வலையை பிடிக்கும்போதே தெரியுது எங்களுக்கு பரவாயில்லாம மீன் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்னென்ன மீன் எல்லாம் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு மொத்த மீனையும் நம்ம தூக்கி பார்த்தா தான் தெரியும் என்ன மீன்லாம் கிடக்குன்னு. ஆனால் இதில் கிடக்கக்கூடிய மீன் மேக்சிமம் வந்து இந்த பாறை பகுதியில் வந்து உயிர் வாழக்கூடிய மீனை தான் நாங்கள் இப்போ வலையில் பிடிச்சிருக்கிறோம். இந்த மீனை வந்து தூக்கின பிறகு இதில் என்னென்ன மீன் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ வந்து கப்பி வச்சு தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ உங்களுக்கு தெரியும் பாருங்க, இந்த ஒரு ஒரு என்ன சுருக்கு பை மாதிரி வருது. இதைத்தான் நாங்கள் தூருன்னு சொல்லுவோம். இந்த அடிப்பாகத்தில் ஒரு ரோப்பு கட்டி விட்டுருப்போம். அது அவுந்து போயிடுச்சுன்னா இந்த மொத்த மீனுமே எங்களுக்கு கிடைக்காது. இப்போ அவங்க வந்து தூரா வந்து உருவ ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சுருக்கு ரோப்பை வந்து உருவ ஆரம்பிச்சிட்டாங்க. வா, சூப்பர்ல. எல்லாமே வந்து இந்த பாறை பகுதியில் உயிர் வாழக்கூடிய விலை உயர்ந்த மீன்கள், அதாவது ரொம்ப சுவையான மீன்கள் தான் எங்களுக்கு இந்த பாடு கிடைச்சிருக்கு. இதுல வந்து கிடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சப்பாறை மீன், நரி மீன், அப்புறம் தூவப்பாறை மீன், செம்பெலி மீன், இப்படி பல வகையான ஒரு பாறை பகுதியில் உள்ள மீன்கள் கிடைச்சிருக்கு.
இரண்டும் இரண்டு வகை. இத வத்தைன்னு சொல்லுவாவு, இத வேளான்னு சொல்லுவாவு. இது வேளா மீன், இது வத்தை.
அது தெரியாது. இதுதான் பைந்தி, இதுதான் பைந்தி. நம்ம பைந்தி பிரியாணிக்கு அச்சாமி.
எல்லா நாளும் நீங்க மட்டும் எடுத்துங்க. எல்லாம் எல்லாம்
பேர ஓரியா விள மீன். இதற்கு பேரு ஓரியா விள மீன்.
எல்லா மீன்களுமே வந்து பெரிய பெரிய மீன்களை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதில் வந்து சின்ன மீன்களே கிடையாது, எல்லாமே வந்து பெரிய பெரிய மீன்களை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் கிடக்கக்கூடிய மீன்கள் வந்து
இதை காவபாறைன்னு சொல்லுவாங்க. இதை காவபாறைன்னு சொல்லுவாங்க. கேரளால பைந்தின்னு சொல்லுவாங்க.
நானும் வந்து ஒரு பெரிய நரி மீனை தூக்கி போஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கிறேன்.
நரி மீன், இதான் நரி மீன், நரி மீன்.
நீங்கள் பார்க்கும்போது தெரியும், இதில் நிறைய மீன்கள் வந்து மிக்ஸ் ஆகி கிடக்குது. இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து தான் நாங்கள் வந்து ஐஸில் பண்ணுவோம், ஐஸ் போடுவாங்க. இதில் பார்க்கும்போது ஓரியா வலை மீன், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தூவப்பாறை, வேளாப்பாறை, நரி மீன், இப்படி நிறைய என்ன சொல்கிறது விதவிதமான பாறை பகுதியில் உயிர் வாழக்கூடிய மீன்களை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. தம்பி ஒரு செப்புலி, அதாவது செம்புலி மீனை தூக்குறாரு.
இதுக்கு பேரு செம்பல்லி. இதுக்கு பேரு செம்பல்லி மீன்.
இப்போ இந்த மீன்கள் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது வந்து எங்க கடற்கரை நிலவரப்படி, அதாவது எங்க குமரி மாவட்டத்தில் உள்ள விலைப்படி பார்க்கும்போது ஒரு மூணு லட்சம் ரூபா மதிப்புள்ள, நம்ம இந்திய காசுக்கு மூணு லட்ச ரூபா மதிப்புள்ள மீனை தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த இவ்வளவு மீன்களும் வந்து உங்க ஊர்ல உங்க ஏரியால எல்லாம் வந்து எவ்வளவு ரூபாய்க்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி இவங்க சொன்னாங்கல்ல ஒவ்வொருத்தவங்களும், இது வேளாப்பாறை, இது செம்பலி மீன், இது காவப்பாறை, இது நரி மீன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கல்ல, அந்த மீன்களுக்கும் வந்து உங்க ஊர் சைட்ல எல்லாம் வந்து என்னென்ன பேர் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி வீடியோக்கள் போடுறதுக்கு நான் நிறைய வீடியோக்கள் போடுறதுக்கு தயாராக இருக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை, அதாவது CAPTAIN VINO Indian fisherman சொல்லிட்டு நான் சேனல் பேர் வச்சிருக்கிறேன். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம, அதாவது அன்சப்ஸ்கிரைபராக இருந்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா என்ன என்பதில் வீடியோ பார்த்தீங்களா, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் மேலும் இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் போடுறதுக்கு தயாராக இருக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை, அதாவது CAPTAIN VINO Indian fisherman சொல்லிட்டு சேனல் பேர் வச்சிருக்கிறேன். முத முதல்ல நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேப்டன் வினோ. நன்றி, வணக்கம்.